வணக்கம், எப்படி இருக்கீங்க? அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம். துலாம் நான் ஆல்ரெடி பொது பலனாக சொல்லியிருக்கேன். எல்லா ராசியிலையும் அடுத்த ஒரு வருஷ காலம் Thulam rasi தான் வந்து பர்ஃபெக்டான டைம். சரியா? துலாம் ராசியை பற்றி உங்களுக்கு ட்ரைட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். துலாம் வந்து பேலன்ஸ்டாக இருப்பாங்க. சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய ஆட்சி வீடு அது. துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பீஸ் மேக்கராக இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியஸ்தம் பண்ணி வைக்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பண்ணுவாங்க. நடுவில் இருந்து ரெண்டு பேர் நியாயத்தையும் கேட்டு அழகாக வந்து ஒரு மத்தியஸ்தம் பண்ணி வச்சு நிறைய அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. சரியா? அதில் வந்து நெகட்டிவ் துலா ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா லவ் வெரி டக்கு டக்குன்னு அவங்களுக்கு லவ் வந்துடும், லவ்ல விழுந்துருவாங்க. அது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது. அவங்களுடைய நேச்சர் அது. சுக்கிரனுடைய வீடு இல்லையா? சுக்கிரனுடைய வீடு துலாம் வந்து அடிக்கடி லவ் வந்துடும். அப்புறம் அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ டக்குன்னு டெசிஷன் எடுத்துட்டோமேன்னு. மற்றபடி அது ஒரு அருமையான பேலன்ஸ்டு நல்ல, அதாவது ஒரு துலாம் ராசிக்காரர் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஓ இவங்ககிட்ட பழகலாமே, ரொம்ப அப்ரோச்சபிளாக இருக்காங்களே இவங்க, அந்த மாதிரி தோணும். ஸோ நமக்கே வந்து ஒரு பிடித்தமாக இருக்கும். சரியா? அவங்களுக்கு இப்போ டைம் வந்து பிரமாதமான டைம். ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன், உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு வருஷ காலம் உங்களுடைய சொந்த Jadhagam சுமாராக இருந்தா கூட நல்ல டைம் இது. சும்மா ஆட்டோ கியர்ல போட்டு வண்டியை சும்மா ஸ்டேரிங்கை பிடிச்சி டைரக்ஷன் தான், வேற எதுவுமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக வண்டி போயின்னு தான் இருக்கும். ஓகேவா? நீங்க வந்து சும்மா ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு நம்ம நல்ல டைரக்ஷன்ல போறது தான் நம்மளுடைய வேலை. இந்த ஒரு வருட காலங்களை, இந்த ஒரு வருட காலத்தை எப்படி நீங்க யூஸ் பண்ணலாம்னாக்கா ரெண்டு விதமா யூஸ் பண்ணலாம். ஒன்று, இந்த ஒரு வருட காலங்களை நான் எவ்வளவு முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். ஆனா அது வந்து ரொம்ப நல்ல ஒரு டெசிஷன் கிடையாது. என்னன்னா நம்ம வந்து ஹாப்பினஸை வந்து தேடினோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு நெகட்டிவ் இருக்கும். ஆனா இந்த ஒரு வருட காலங்கள்ல நீங்க இது வரைக்கும் பண்ண உங்களுக்கு நடக்காத விஷயங்களை நடத்தி காட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். துலாம் ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த லாஸ்ட் ஒரு 6-7 வருஷமா கஷ்டப்பட்டிருப்பீங்க, அர்த்தாஷ்டம சனி அது இதுன்னு. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் ஒண்ணு கூடி வர டைம். ரொம்ப நாளா நம்ம ஒரு விஷயம் பண்ணி அது சக்சஸ் ஆகலைன்னு வச்சுக்கோ. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஏதோ ஒரு பெரிய எக்ஸாம் எழுதுறீங்க, ஃபாரினுக்கு ட்ரை பண்றீங்க, ரொம்ப நாளா GRE TOEFL அது இதுன்னு எக்ஸாமா எழுதுறீங்க, கிடைக்கல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அருமையான டைம், கண்டிப்பா எழுதுங்க, கிடைக்கும். ஓகேவா? ஏதோ ஒரு ரொம்ப நாளா வந்து உங்களுக்கு வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, எக்ஸாம் திருப்பி திருப்பி எழுதி ஃபெயில் ஆயிடுறீங்க, ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். ரொம்ப நாளா வந்து ஒரு நோய் தீரலை, ஓகேவா, என்னென்ன மருந்து எடுத்தோமோ முடியல. இந்த நேரம் அருமையாக ஒரு தானா ஒரு டாக்டர் வந்து சிக்குவார் உங்களுக்கு, அவர் கொடுக்குற மருந்துல டக்குன்னு சரியாயிடும். குழந்தை பேர் இல்லாத பெண்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி இப்போ வந்து IVF IUF அந்த மாதிரி விஷயங்கள்ல ட்ரை பண்ணி குழந்தை என்னென்ன ப்ளஸ் பாருங்களேன். சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போறாருயா, 6 தான் இருக்கிறதுலே பர்ஃபெக்டான இது. நமக்கு இருக்கிற வம்பு வழக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் வந்து நிற்கும் அடுத்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா. சரியா? நம்மளுடைய சொந்த Jadhagam மோசமாக இருந்தா கூட இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வழக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்குமே தவிர உங்களுக்கு நெகட்டிவான ரிசல்ட் வராது. சரியா? அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கும். அந்த டைமை நீங்க வேற மாதிரி ஒரு அப்ரோச் பண்ணி அதை நீங்க ஜெயிக்க பார்க்கணும். சரியா? ஸோ நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் இதை. சரியா? இந்த ஒரு வருட காலத்துல நான் ஃபுல்லா என்ஜாய் பண்ண போறேன்னா அது ஒரு விதம். ஆனா இதை வந்து இந்த ஒரு வருட காலங்களை என் வாழ்க்கைக்கு ஒரு படிக்கட் மாதிரி நான் போட்டுக்க போறேன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப பிளஸ். சரியா? Astrology நிறைய பேர் சொல்றீங்க எனக்கு இது சரியா, நீங்க சொல்ற பலன் வந்து அவ்வளோவா நடக்கிறது இல்லை, எப்பவும் பேட் டைமாவே இருக்குன்னா அது சொந்த Jadhagam. ஒவ்வொருத்தர் இப்ப ஒரு 15,000 பேர் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீடியோவை, 1000 பேருடைய சொந்த ஜாதகத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்கும். சரியா? அது எல்லாத்தையும் நம்ம போய் பார்க்கறதுக்கு பதிலாக தான் இந்த பொது பலன் 20% தான் ஒர்க் ஆகும். ஆனா Thulam ராசிக்கு வந்து இந்த 20% முழுமையா கிடைக்கிறதுனால சொந்த ஜாதகத்துல ஒரு 30% இருந்தா கூட அழகா போயிடலாம். புரியுதா? இந்த 20-30% கோச்சார பலன் இருக்கு பத்தியா, அந்த 20-30% ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க் கிடைக்கும். ஸோ அதனால சொந்த Jadhagam கொஞ்சம் இருந்தா கூட நல்லா ஓட்டி அழகா மேனேஜ் பண்ற டைம். ஸோ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ வாழ்க்கையில உங்களுடைய அச்சீவ்மெண்ட் எதாக இருந்தாலும் சரி, பிரிந்த கணவன் மனைவி ஒரு லாஸ்ட் 6 வருஷமா 6-7 வருஷமா சண்டைப்பா, ஆனா எனக்கு வந்து என்னுடைய கணவனையோ மனைவியோ ரொம்ப பிடிக்கும், என் குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும், ஆனா 6-7 வருடமா என் கண்ணில் கூட காட்டல அப்படின்ற டைம் கூட இப்போ வந்து நீங்க போய் எல்லாம் ஒண்ணு கூடி வர டைம், உங்களை புரிஞ்சுக்கிற டைம், நீங்க அவங்கள புரிஞ்சுக்கிற டைம். ஸோ எல்லாம் கூடி வர டைமு அதை நல்லா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய லைஃபுக்கே அடுத்து ஒரு 10 வருஷங்களுக்கு நல்லா செட் பண்ணிடலாம். சரியா? அதுக்கப்புறம் நமக்கு டைம் மாறும், நம்மளுடைய ஜாதகப்படி தசாபுக்திகள்லாம் மாறும், அது வேற. ஆனா நம்ம இந்த மாதிரி ஒரு டைம் ரேர் கிடைக்கிறது, எல்லாருக்கும் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா 9ல குரு, 9ல இருந்து நம்ம ராசியை பார்ப்பாரு, துலா ராசியை பார்ப்பாரு, 9ல இருந்து 5 பார்ப்பாரு, 5ல ராகு இருக்காரு ஆல்ரெடி. நமக்கு வந்து எல்லாம் பிளஸ். ஓகேவா? அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மற்றபடி எப்படி சிம்மராசிக்கு வந்து நிறைய நெகட்டிவ் கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ, இவங்க வந்து கேர்லெஸ்ஸாக கூட இருக்கலாம். ஆனால் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் மட்டும் ஹாப்பியாக இருக்கும். அடுத்து வர வர கொஞ்சம் மாறும் இல்லையா? குரு வந்து 9லேருந்து 10க்கு போவார், 10ல் உச்சமாவார். 10ல் உச்சமாகும் போது பதவிக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படணும் நீங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நல்ல டைமை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? All the best. Bye.